அதிமுகவில் இணைந்த ஆயிரம் பேர் மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர்ச்சியில் டிடிவி தினகரன். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது கடல் போன்ற மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தற்போது செயல்படாத ஒரு இயக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்த போதிலுமே அந்த செயல்படாத இயக்கத்தை நம்பித்தான் தினம் தினம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அங்கு தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் கூட உங்க அனைவருக்குமே தெரியும். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு வந்த பின்பு ஒன்றரை கோடி தொண்டர்கள் இயக்கமாக இருந்த அதிமுகவை இரண்டு கோடி தொண்டர்களாக மாற்றி இருக்கிறார். ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி பிரச்சனை என்பது வேற, அதாவது அவர்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அது பொதுப்படையான பிரச்சனையாக அதிமுக வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் ஓபிஎஸ். அந்த பிரச்சனையும் தாண்டி அதிமுக தற்போது எடப்பாடி பழனிசாமியிடம் கைவசம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே ஓபிஎஸ் அதிமுகவிலே இணைந்து விடுவார். இருவருமே பாத்தீங்கன்னா சரிசமமாக இருப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை என்பது நம்ம அனைவருக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அரசியலிலே நிரந்தரமான எதிரியும் கிடையாது, நிரந்தரமான ஒரு நண்பனும் கிடையாது அப்படிங்கிற பழமொழிகளும் அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை டிடிவி தினகரன், அதாவது ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பின்பு பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கழகத்தை ஆரம்பிக்கிறார். அந்த இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் யாரு அப்படின்னா அதிமுகவிலிருந்து அவரை நம்பி பிரிந்து போனவங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இக்கரைக்கு அக்கறை பச்சையா தாண்டா இருக்கும் அப்படிங்கிற அந்த பழமொழிக்கு ஏற்ப இங்கிருந்து பார்க்க அந்த கட்சி செல்வாக்குடன் இருந்துச்சு. ஆனா இப்ப உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை சுயமரியாதை எங்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா அதான் நம்முடைய தாய் கழகமான அதிமுகவில் தான் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற நிலைமை என்பது அவர்கள் உணர ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் அந்த நபர்கள் பூராமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக மீண்டும் தன்னை இணைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை யாரும் அழிக்கவும் நினைய முடியாது, அதே போல அழிக்க நினைத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிற செய்திகள் இன்னும் நம்ம அனைவருக்கும் தெரியும். எப்பொழுதுமே ஆளும் கட்சியை நோக்கித்தான் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் போவாங்க. ஆனா எதிர்கட்சியை நோக்கி படையெடுத்து வர்றாங்க அப்படின்னா அது அதிமுகவை மட்டும்தான். சமீபத்தில் கூட பாத்தீங்கன்னா நமது நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் கூடிய சீமானவர்களுடைய கட்சியிலிருந்து மூவாயிரம் பேர் திமுகவில் இணையறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகப்பட்டது. இருந்த போதிலுமே அவர்கள் அதில் பகுதி நபர்கள் அதிமுகவில் இணைஞ்சாங்க. அந்த செய்திகள் செய்தித்தாள்களோட வெளிவரல அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.